மாறன். அவனது பெயர் அது. ஆனால் அந்த பெயருக்கு கூட ஒரு பாரம் இருந்தது. யாருக்கும் வேண்டாத, யாரும் அறியாத ஒரு மண்ணுரையின் பாரம். வெயிலில் இருந்து வெயிலுக்கு ஒரு மரத்தைப் போல வேரற்றவன். அவனில்லாத இடம் அதுவே அவனது உலகம். அவனில்லாத ஒரு வீடு ஒரு குடும்பம். அவனைச் சுற்றி மக்கள் இருந்தனர். ஆனால் யாரும் அவனை கண்டதில்லை. அவர்கள் பேசும்போது அவன் ஒரு மௌன சாட்சியாக நின்றான். அவர்கள் சிரிக்கும்போது அவனது உதடுகளில் ஒரு மெல்லிய புன்னகை மலர முயன்றதுவானால் அது அவன் அறியாமலேயே சுருங்கிப் போய்விடும். வேலையிடத்தில் வெயில் எப்போதும் ஒரே நிறமாக இருந்தது. மண்ணை தோண்டி செங்கற்களை சுமந்து சிமெண்ட் கலந்து எண்ணற்ற நாட்கள் கடந்து போயின. நகரத்தில் ஒரு பல மாடி கட்டிடத்தின் கட்டுமானம் முன்னேறிக் கொண்டிருந்தது. அங்கே அவனுக்கு நிறைய தோழர்கள் இருந்தனர். எடா மாறன், இந்தச் சாக்கை அங்கே வை, மாறா அங்கே கலக்க தண்ணீர் எடுத்து வா, மைனஸ் இவையே அவன் கேட்ட வார்த்தைகள். யாருக்கும் அவனுடன் ஒரு தமாஷ் பேசவோ விசேஷங்கள் கேட்கவோ நேரம் கிடைக்கவில்லை. இல்லையெனில் அவர்களுக்கு அதில் ஆர்வம் இல்லை. அவனை பார்த்தாயா, ஒரு கோலப்பாவை போல இருக்கிறான். மதிய உணவுக்கு உட்கார்ந்த போது ஒருவன் கூட்டத்தில் சொன்னான். எல்லோரும் அதை கேட்டு சிரித்தனர். மாறன் தூரத்தில் தனியாக உட்கார்ந்து தனது சோற்றை உண்டு கொண்டிருந்தான். அந்த உரையாடலை அவன் கேட்டதாக பாசாங்கு செய்யவில்லை. கேட்டாலும் அவனது மனதில் வேதனையின் ஒரு துளி கூட இருக்காது என்று மற்றவர்களுக்கு தெரியும். ஏனெனில் அவன் பதிலளிக்கும் திறனற்றவனாக பல காலமாக இருந்தான். வேதனைப்படும் மனதை மறைக்க அவன் கற்றிருந்தான். வெயில் தாழ்ந்தபோது ஒவ்வொருவரும் வீடுகளுக்கு பயணத்தை தொடங்கினர். அவர்களிடையே தமாஷ்கள், சிரிப்பு, மகிழ்ச்சி. சிலர் தொலைபேசியில் தங்கள் வீட்டுக்காரர்களுடன் பேசினர். மாறன் தூரத்தில் ஒதுங்கி இந்த உலகம் முழுவதும் தனக்கு அந்நியமானது என்று உணர்ந்து நின்றான். தான் யாருக்காக வாழ்கிறோம் என்று அவனுக்கு தெரியவில்லை. யாரும் காத்திருக்காத ஒரு அறைக்கு திரும்புவது யாருக்காக? அன்று கூலி பெற வேண்டிய நாளாக இருந்தது. மேஸ்திரி ஒவ்வொருவருக்கும் பணம் கொடுத்தான். மாறாவுன் கூலி இதோ இருக்கு என்று மேஸ்திரி சொன்னான். அவன் மடித்து வைத்த நோட்டுகளை வாங்கி பையில் வைத்தான். அவனது கண்கள் அந்த பணத்தை நோக்கியே இருந்தன. இந்த நோட்டுகளால் என்னவெல்லாம் செய்ய முடியும்? இந்த பணத்தால் ஒரு நல்ல சட்டை வாங்கலாம், வயிறு நிறைய உணவு உண்ணலாம். ஆனால் அதற்கு மேல் ஏதாவது செய்ய இந்த நோட்டுகளால் முடியுமா? அந்த கேள்வி அவனது மனதை புண்படுத்தியது. ஒரு மனிதனின் மிகப்பெரிய ஆசை என்ன? ஒரு குடும்பம், நேசிக்கும் ஒரு பெண் அல்லது குறைந்தபட்சம் ஒரு நல்ல வார்த்தை. மாறனின் இந்த ஆசைகளுக்கு இந்த நோட்டுகள் விலையிடவில்லை. ஒரு அன்பை வாங்க இந்த உலகில் பணத்தால் முடியாது என்று அவனுக்கு தெரியும். ஆனால் ஒரு நிமிடத்திற்காவது ஒருவருக்கு அவனது இருப்பு ஆசைப்பட இந்த பணத்தால் முடியுமா? அதுவே அவனது எண்ணமாக இருந்தது.
வாழ்க்கையில் முதல் முறையாக பணம் ஒரு அங்கீகாரத்திற்கு ஒரு வழியாக அவனது மனதில் புகுந்தது. இந்த உலகம் தனக்கு அளிக்காத அங்கீகாரம்தான் ஒரு ஆண்மகன் என்று அறிய விரும்பும் அங்கீகாரம். அதை பணம் கொடுத்து வாங்க முடியுமா? அந்த எண்ணம் அவனது இதயத்தில் ஒரு தீப்பொறியாக மாறியது. அவன் யாரையும் கவனிக்காமல் நடந்தான் பஸ் ஸ்டாண்டுக்கு. மக்கள் குறைந்திருள் விழத் தொடங்கிய பஸ் ஸ்டாண்டின் மூலையை நோக்கி. அவனது மனது ஒரே எண்ணத்தால் நிரம்பியிருந்தது: நானும் ஒரு மனிதன். பஸ் ஸ்டாண்டின் இருள் நிறைந்த மூலையில் நகரத்தின் வெளிச்சத்திலிருந்து மறைந்து ஒரு நிழல் அவனை காத்திருந்தது. ஒரு சிவப்பு சால்வையும் கரும் நிற சுரிதாரும். அவளது கண்களில் விளக்கெண்ணையின் உணர்ச்சியின்மை இருந்தது. மாறன் அவளை பார்த்தான போது அவன் அறியாமலேயே அவனது இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. இது முதல் முறையாக அவன் இப்படி ஒருவரை சந்திப்பது இல்லையானால் இப்படி ஒரு எண்ணம் அவனது மனதில் வருவது முதல் முறையாக இருந்தது. என்ன? அவள் மெல்லிய குரலில் கேட்டாள். அவளது குரலில் ஒரு தனித்தன்மை இருந்தது. பல வேதனைகளை தாங்கிய ஒரு ஆற்றின் ஓட்டம் போல. மாறன் அவளது கேள்விக்கு பதில் சொல்லாமல் மடித்து வைத்த நோட்டுக்கட்டை அவளை நோக்கி நீட்டினான். இதுக்கு என்ன விலை? அவனது குரல் விசித்திரமாக தடுமாறியது. அவள் அந்த நோட்டுகளை பார்க்கவில்லை. அவளது கண்கள் அவனது கண்களை நோக்கியே இருந்தன. பணம் இல்லைங்கே, நிறைய துயரங்கள் இருக்கு. அதுதானே இதையெல்லாம் உருவாக்குது என்று அவள் சொன்னாள். அவளது வார்த்தைகள் அவனை பெரிதும் அதிர்ச்சியடைய செய்தன. முதல் முறையாக ஒரு மனிதன் அவனது கஷ்டங்களைப் பற்றி ஏதோ பேசுகிறான். எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது இதோட விலை என்று அவன் மீண்டும் சொன்னான். விலையா? அதை நீ தீர்மானிக்கலாம் என்று அவள் சிரித்தாள். ஒரு டீ குடிச்சு கோய்ந்த குளிரில் என்று அவள் சொன்னாள். அவளது வார்த்தைகளில் புச்சமோ வெறுப்போ இல்லை. மாறாக ஒரு வகையான அமைதி இருந்தது. அவளை பின்தொடர்ந்து நடக்கும்போது நகரத்தின் கூட்டத்தில் அவர்கள் ஒரு ஓட்டமாக மாறினர். அந்த நிமிடங்களில் அவனது மனது அவனிடம் ஏதோ மந்திரித்துக் கொண்டிருந்தது. அவன் ஒரு மனிதன் என்று, அவனது ஆசைகளுக்கு மதிப்பு உள்ளது என்று. அவளது வீடு ஒரு இடுக்கமான பாதையில் இருந்தது. நகரத்தின் பளபளக்கும் கட்டிடங்களுக்கு பின்னால் இருளும் அழுக்கும் நிறைந்த ஒரு உலகம். அங்கே வெளிச்சம் குறைவாக இருந்தது. அவன் எதிர்பார்த்தது வெறும் ஒரு அறை மட்டுமே. ஆனால் அவன் கண்ட காட்சி அவனை தளர்த்தியது. சிறிய இடுக்கமான ஒரு வீடு. உள்ளே சுவர்களில் ஈரப்பதத்தின் தடங்கள் இருந்தன. ஒரு மூலையில் இருமி இருமி பலவீனமாக இருந்த ஒரு முதியவர். அதற்கு அருகில் சுவரில் சாய்ந்து வேதனையால் நடுங்கி ஒரு முதியவள்.
அதற்கும் அப்பால் குளிரில் சுருண்டு கிடந்த இரண்டு குழந்தைகள். அவர்களது கண்களில் பசியும் நோயும் ஒருபோல நிழலாடியிருந்தன. மாறன் அந்த காட்சியைக் கண்டு மரவித்துப் போனான். தனது முன் நிற்கும் பெண்ணை அவன் ஒரு வேசியாக மட்டும் பார்க்கவில்லை, ஒரு தாயாகவும் ஒரு மகளாகவும் பார்த்தான். பணம் கொடுத்து வாங்க முயன்ற ஆண்மகன் என்ற அங்கீகாரத்தை விட இவளது துன்பம் எவ்வளவோ பெரிது என்று அவன் புரிந்து கொண்டான். மாறனின் கைகளில் இருந்த நோட்டுக்கட்டுக்கு திடீரென பாரம் கூடியது போல அவனுக்கு உணர்ந்தது. சில நிமிடங்களுக்கு முன்பு வரை தனது வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆசைக்கு விலையிட்ட பணமாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த பணத்தை விட மதிப்பு வாய்ந்த அளவிட முடியாத பெரிய வேதனை தனது முன் நிற்கிறது. தனது முன் நிற்பவள் வெறும் ஒரு பெண் மட்டுமல்ல, இரண்டு குழந்தைகளின் தாயும் இரண்டு முதியவர்களின் மகளும் ஆவாள். அவளது கண்களில் புச்சமோ வெறுப்போ இல்லாத ஒரு தாயின் அன்பை அவன் கண்டான். அவன் மெதுவாக தனது பையிலிருந்து நோட்டுக்கட்டை எடுத்து அந்த பெண்ணை நோக்கி நீட்டினான். இதை வைத்துக் கொள்ளுங்கள். அவனது குரல் தடுமாறியது. அவள் அந்த நோட்டுகளை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். இது எதற்கு? இது என் கூலி இல்லை. இல்லை, இது கூலி இல்லை, மாறன் சொன்னான். இது இன்றைக்கு உங்கள் பசியை தணிக்க. இந்த குழந்தைகளையும் உங்கள் பெற்றோரையும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல. அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. பணம் கொடுத்து வாங்க வந்த ஒருவன் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் பணம் கொடுக்கிறான். நீங்கள்? அவளுக்கு வார்த்தைகள் கிடைக்கவில்லை. எனக்கு உங்களை தெரியாது, ஆனால் உங்கள் நிலையை எனக்கு புரிகிறது, மாறன் சொன்னான். எனக்கு குடும்பமில்லை, நான் தனியாக வாழ்கிறேன். இந்த நகரத்தில் எனக்கு ஒரு சிறிய வாடகை வீடு உள்ளது. அதை நான் உங்களுக்கு தருகிறேன். இந்த வீட்டை விட அது சிறந்ததாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அங்கு பாதுகாப்பாக வாழ முடியும். மாறனின் வார்த்தைகளைக் கேட்டு அந்த பெண் தளர்ந்து போனாள். கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீர் விழுந்தது. நகரத்தின் கொடுமை மட்டுமே கண்டிருந்த அவளது வாழ்க்கையில் ஒரு நன்மையின் வெளிச்சம் முதல் முறையாக வந்தது. மாறனுக்கு வாழ்க்கையில் முதல் முறையாக தனது இதயத்தில் ஒரு ஒளி தெரிந்தது. அங்கீகாரத்திற்காக ஒரு வேசியிடம் வந்தவன் அவளது நிசகாய நிலையைக் கண்டபோது தனது வாழ்க்கையைப் பற்றிய பார்வையில் மாற்றம் வந்தது. தனது தனிமையை விட இந்த குடும்பத்தின் வேதனை பெரிது என்று அவனுக்கு புரிந்தது. தனது முழு கூலிப்பணத்தையும் கொடுத்தபோது அவனது மனது நிரம்பியிருந்தது, பணத்தால் கூட தர முடியாத ஒரு மகிழ்ச்சியால். மாறனின் வார்த்தைகளைக் கேட்டு அவள் நடுக்கத்துடன் அவனை பார்த்தாள். அந்த பார்வையில் நம்பிக்கையின்மையும் பயமும், இறுதியாக சிறிது நம்பிக்கையும் நிழலாடியது. எதற்கு? யாருக்கும் வேண்டாத எங்களை எதற்கு உதவ வேண்டும்? அவள் கேட்டாள். அவளது கண்கள் கலங்கின. மாறன் மெதுவாக அவளை நோக்கி கையை நீட்டினான். அந்த கைகளில் அவளுக்கு உதவி மட்டுமல்ல, ஒரு சகோதரனின் ஆறுதலும் கிடைத்தது. எனக்கும் யாருமில்லை. ஒருவேளை யாருமில்லாத நாம் ஒன்று சேர்ந்தால் ஒரு குடும்பமாகலாமோ? அவனது வார்த்தைகள் அவளுக்கு ஒரு புதிய உலகத்தை திறந்து கொடுத்தன.
அவளது பெயர் சாரதா என்று இருந்தது. அவளது 2 குழந்தைகள், ஒரு தம்பியும் ஒரு தங்கையும். அவர்களது தந்தை அவர்களை விட்டு விலகிப் போயிருந்தான். அதுவே அவளது வேதனையின் தொடக்கம். பின்னர் விஷயங்கள் வேகமாக நடந்தன. மாறனின் கூலிப்பணத்தால் அவன் சிறிது உணவு வாங்கினான். சாரதாவும் மாறனும் சேர்ந்து நோய்வாய்ப்பட்ட அவளது பெற்றோரை தாங்கி ஒரு ஆட்டோவில் ஏற்றினர். அருகிலுள்ள மருத்துவமனைக்கு. அங்கு மாறன் மருத்துவரிடம் பேசினான். முதல் முறையாக அவன் மற்றொருவருக்காக குரல் எழுப்பினான். அந்த இரவு மருத்துவமனையின் இடைகழியில் மாறனும் சாரதாவும் உட்கார்ந்தனர். மாறனின் பெரிய மனதை கண்டபோது சாரதாவுக்கு முதல் முறையாக ஒருவரை நம்ப முடிந்தது. அந்த மந்தமான இரவில் அவர்கள் ஒருவருக்கொருவர் தங்கள் கதைகளை பகிர்ந்து கொண்டனர். மாறனின் தனிமையின் கதை, சாரதாவின் துயரங்களின் கதை. அவர்கள் இரு வேறு உலகங்களின் மனிதர்களாக இருந்தனர். ஆனால் அவர்களது வேதனைகளுக்கு ஒரே நிறம் இருந்தது. மறுநாள் அவர்கள் மாறனின் சிறிய வாடகை வீட்டிற்கு மாறினர். 2 அறைகள் கொண்ட பெரிய வசதிகள் இல்லாத ஒரு சிறிய வீடு அது. ஆனால் சாரதாவை பொறுத்தவரை அது ஒரு சொர்க்கமாக இருந்தது. சுத்தமான சுவர்கள், வெளிச்சம் நுழையும் ஜன்னல்கள். அந்த வீட்டிற்கு முதல் முறையாக நுழைந்தபோது சாரதாவின் குழந்தைகள் சிரித்தனர். அந்த சிரிப்பை கேட்டு மாறனின் கண்கள் கலங்கின. முதல் முறையாக ஒரு குடும்பத்தின் சிரிப்பு அவனது காதுகளில் ஒரு இசையாக ஒலித்தது. அவனது வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு குடும்பம் இருந்தது. அவன் தனது வீட்டை அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அவர்களுக்கு உணவு கொடுத்திருந்தான். ஆனால் அதைவிட பெரிய ஒரு அங்கீகாரம் அவனுக்கு கிடைத்திருந்தது. அவன் ஒரு ஆண்மகன் என்று, அவனது வாழ்க்கைக்கு ஒரு மதிப்பு உள்ளது என்று முதல் முறையாக அவன் உணர்ந்தான். மாறனின் வீட்டில் சாரதாவும் அவளது குடும்பமும் தங்கியதால் அந்த வீடு உயிர் பெற்றது போல ஆனது. சுவர்களுக்கு இடையில் சிரிப்பும் விளையாட்டின் ஒலிகளும் எதிரொலித்தன. நோயிலிருந்து படிப்படியாக சாரதாவின் பெற்றோர் குணமடையத் தொடங்கினர். குழந்தைகளுக்கு புதிய நண்பர்கள் கிடைத்த மகிழ்ச்சியில் இருந்தனர். மாறன் காலையில் வேலைக்கு போகும்போது சாரதா அவனுக்கு உணவுப் பொட்டலம் தயார் செய்து கொடுப்பாள். வேலை முடிந்து மாலையில் திரும்பி வரும்போது கதவை திறந்து அவனை காத்திருக்கும் ஒரு குடும்பம். வாழ்க்கையில் முதல் முறையாக அவனது வீட்டில் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. நீண்ட காலமாக குளிர்ந்து கிடந்த அவனது மனது படிப்படியாக உருகத் தொடங்கியது. அந்த வீட்டின் ஒவ்வொரு மூலையும் அவன் ஒரு மனிதன் என்று அவனிடம் மந்திரிப்பது போல உணர்ந்தான். ஒரு நாள் இரவு சாரதா மாறனிடம் தனது புதிய கனவை பகிர்ந்து கொண்டாள். இந்த வேலையை விட்டு வேறு ஏதாவது வேலைக்கு போக விரும்புகிறேன். ஆத்மாபிமானத்தை அடகு வைத்து வாழும் இந்த வாழ்க்கை எனக்கு போதும்.
மாறன் அவளது வார்த்தைகளுக்கு கவனமாக கேட்டான். நான் உனக்கு உதவுகிறேன். உனக்கு தெரிந்த ஏதாவது வேலை, தையலோ வேறு ஏதாவதோ என்று கேட்டான். எனக்கு தையல் தெரியும். ஆனால் ஒரு தையல் இயந்திரம் வாங்குவதற்கு பணம் என் கையில் இல்லை. மாறனின் மனது அந்த நிமிடமே ஒரு முடிவு எடுத்தது. தனது அடுத்த நாள் கூலியை ஒரு தையல் இயந்திரம் வாங்க பயன்படுத்தலாம். ஒரு தையல் இயந்திரம் சாரதாவின் வாழ்க்கையை மாற்றினால் அதற்கு என்ன விலை? மாறனும் சாரதாவும் இந்த உறவு நாட்டார் கவனத்திற்கு வந்தபோது பல பேச்சுகள் எழுந்தன. கூலித் தொழிலாளி ஒரு வேசியுடன் வாழ்கிறான் என்று மெல்லிய பேச்சுகள் அவர்கள் காதுகளுக்கு எட்டின. ஆனால் இந்த வார்த்தைகளால் அவர்களது உறவில் ஒரு விரிசல் கூட ஏற்படவில்லை. ஏனெனில் அவர்களது உறவு வெறும் உடலின் உறவு அல்ல, இரு வேதனைப்படும் இதயங்களின் உறவாக இருந்தது. ஒரு நாள் காலை வேலைக்கு போக இறங்கிய மாறனிடம் சாரதா சொன்னாள், நான் உங்களை நேசிக்கத் தொடங்கிவிட்டேன். இந்த உலகம் எங்களை இழிவாக பார்க்கும்போது நீங்கள் மட்டுமே எங்களை அரவணைத்தவர். என் குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு தந்தையாகவும் என் பெற்றோருக்கு ஒரு மகனாகவும் ஆனீர்கள். மாறன் அந்த வார்த்தைகளைக் கேட்டு ஒன்றும் பேசவில்லை. அவனது கண்கள் கலங்கின. பல ஆண்டுகளாக அவன் ஏங்கிய அங்கீகாரம் அந்த வார்த்தை அவனது இதயத்தில் அன்பாக நிரம்பியது. மாறனின் அடுத்த நாள் கூலிப்பணத்தால் சாரதாவுக்கு ஒரு புதிய தையல் இயந்திரம் வாங்கினான். அந்த இயந்திரத்தை வீட்டிற்கு கொண்டு வந்த நாள் சாரதாவின் கண்கள் பளபளத்தன. ஆண்டுகளுக்குப் பிறகு அவளுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க முடியும் என்ற நம்பிக்கை. மாறனின் உதவியுடன் சாரதா அருகிலுள்ள துணிக்கடைகளில் இருந்து தையல் வேலைகளை ஏற்றுக்கொண்டாள். அவள் தையல் வேலைகளைச் செய்யும்போது மாறன் ஆச்சரியத்துடன் பார்த்தான். அவளது திறமைகள் அவனுக்கு ஒரு புதிய உலகத்தை திறந்தன. தான் உதவியது ஒரு நிசகாய பெண்ணை மட்டுமல்ல, மாறாக பல கனவுகள் கொண்ட ஒரு பெண்ணை என்று அவன் உணர்ந்தான். ஆனால் நகரம் அவர்களுக்கு அமைதியை வழங்கவில்லை. சாரதாவின் முந்தைய வாழ்க்கையை அறிந்த சிலர் அவளையும் மாறனையும் இழிவாக பேசத் தொடங்கினர். துணிக்கடையின் முதலாளி சாரதாவை சந்தேகத்துடன் பார்த்து பின்னர் வேலையிலிருந்து நீக்கினான். உங்கள் பெயர் காரணமாக என் வியாபாரம் மோசமாகும் என்று அவன் சொன்னான். இந்த நிகழ்வு சாரதாவை மனதளவில் தளர்த்தியது. பழைய வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டிய நிர்பந்தம் வருமோ என்று அவள் பயந்தாள். ஒரு நாள் மாலை வீட்டிற்கு திரும்பும்போது மாறனுடன் வேலை செய்தவர்கள் அவனை கேலி செய்தனர். வேண்டாதவற்றை எல்லாம் தலையில் வைத்தால் இப்படித்தான் இருக்கும், இனி உனக்கு ஒரு நல்ல பெண் கிடைக்குமா கோலன் மாறன் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த வார்த்தைகள் மாறனின் இதயத்தில் குத்தியது. தனது நிஷ்கலங்கமான அன்புக்கு சமூகம் கொடுத்தது பரிகாசம் மட்டுமே. அவனது கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை.
உங்களுக்கு எல்லாம் குடும்பம் இருக்கிறதே, எனக்கு இல்லாதது என் தவறா என்று அவன் கத்தினான். அவனது குரலைக் கேட்டு அவர்கள் திகைத்தனர். இதுவரை அவன் பேசியதில்லை. அவனது கண்களில் கோபம், அதற்கு மேல் வேதனை. அந்த இரவு வீட்டிற்கு திரும்பிய மாறன் சாரதாவின் கண்களில் வேதனையைக் கண்டான். தன்னால் மாறனின் வாழ்க்கை நாசமாகிறதோ என்ற பயம் அவளது கண்களில் நிழலாடியது. அப்போது மாறன் அவளது கைகளை பிடித்தான். நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும். உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும். பின்னர் நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். முதல் முறையாக அவன் திருமணத்தை பற்றி பேசினான். அந்த வார்த்தைகளைக் கேட்டு சாரதாவின் கண்கள் கலங்கின. மாறனின் வார்த்தைகள் சாரதாவின் மனதில் ஒரு வெளிச்சத்தை வீசியது. ஆண்டுகளாக யாரும் தராத ஆறுதல், ஒரு புதிய வாழ்க்கைக்கு ஒரு வாக்குறுதி. ஆனால் அவளது கண்களில் மகிழ்ச்சியை விட பயம் அதிகமாக இருந்தது. என்னை போன்ற ஒருவளை எதற்கு? அவள் கண்ணீருடன் கேட்டாள். எனது கடந்த காலம் உங்களுக்கு பாரமாக இல்லையா? மாறன் மெதுவாக அவளது கைகளை தனது கைகளில் எடுத்தான். எனக்கு வேண்டியது உன்னை, உனது கடந்த காலத்தை அல்ல. இந்த உலகம் தள்ளி வைத்த என்னையும் என் தனிமையையும் அரவணைத்த உன்னை. என் கண்களுக்கு முன் ஒரு குடும்பம் எப்படி இருக்கும் என்று காட்டிய உன்னை. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும்போது திடீரென கதவில் ஒரு தட்டல் கேட்டது. கதவை திறந்தபோது வீட்டின் உரிமையாளரை கண்டார்கள். அவரது முகத்தில் புச்சமும் கோபமும் ஒருபோல நிறைந்திருந்தன. உள்ளே வந்தபோது ஒழுக்கமாக ஒரு கூலித் தொழிலாளி மட்டுமே இருந்தான். இப்போது வீட்டில் வேசியையும் குடும்பத்தையும் கொண்டு வந்திருக்கிறாய் என்று அவர் கேலி செய்தார். நாட்டார் முழுவதும் இதை பற்றி சிரிக்கிறார்கள். என் வீட்டிற்கு கெட்ட பெயர் உண்டாக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நீங்கள் எல்லோரும் வெளியேறுங்கள். மாறனின் உடலில் இரத்தம் குதித்தது. கோபத்தால் அவனது கண்கள் சிவந்தன. இதுவரை மௌனமாக இருந்த அவனது நாக்கு இன்று தீப்பொறி பறக்கும் வார்த்தைகளை உச்சரித்தது. உங்களுக்கு பணம் கொடுக்க எனக்கு திறன் உள்ளதுவானால் மனதை விற்க எனக்கு தெரியாது. எங்களுக்கு வேசியிடம் ஒன்றுமில்லையே. பின்னர் எதற்கு எங்களை வேசிகளுடன் ஒப்பிடுகிறீர்கள்? உனது இந்த பேச்சு வேண்டாம். ஒரு வாரத்திற்குள் நீங்கள் வெளியேறாவிட்டால் நான் காவல்துறையை அழைப்பேன். அவர் அதைச் சொல்லிவிட்டு திரும்பி நடந்தார். வீட்டின் கதவை மூடியபோது சாரதா உடைந்து போனாள். நான் காரணமாக உங்களுக்கு இந்த வீடும் போய்விட்டது என்று அவள் கதறினாள். மாறன் அவளை ஆறுதல் செய்தான். இந்த நான்கு சுவர்கள்தான் நமது உலகம் என்று யார் சொன்னது? நாம் இங்கிருந்து போகலாம். யாருக்கும் நம்மை தெரியாத ஒரு புதிய இடத்திற்கு. அங்கு நாம் புதிய வாழ்க்கையை தொடங்கலாம். நீ தையல் வேலை செய்வாய், நான் கூலி வேலை செய்வேன். நாம் ஒன்றாக உருவாக்கிய குடும்பம் அங்கு மகிழ்ச்சியாக வாழும். நான் உன்னை திருமணம் செய்து கொள்வேன். புதிய உலகில் புதிய மனிதர்களாக. அவளது கண்களை பார்த்து அவனது வார்த்தைகள் ஒரு உறுதிமொழி போல உறுதியாக இருந்தன. அந்த சவால் நிறைந்த நிமிடத்திலும் அவர்களது உறவு மேலும் வலுவடைந்தது. மாறனின் வார்த்தைகள் சாரதாவின் மனதுக்கு தைரியம் அளித்தன. ஒரு வாரத்திற்குள் வீட்டை விட வேண்டும் என்றது ஒரு பெரிய சவாலாக இருந்தாலும் அவர்களுக்கு அது ஒரு புதிய தொடக்கத்திற்கு ஒரு வாய்ப்பாக தோன்றியது.
பழைய நகரத்தின் புச்சத்தில் இருந்தும் சமூகத்தின் குத்துவார்த்தைகளில் இருந்தும் தப்பித்து யாருக்கும் தெரியாத ஒரு இடத்திற்கு செல்ல முடிவு செய்தது அவர்களை மேலும் நெருக்கமாக்கியது. மாறன் தனது கூலி வேலையையும் சாரதா தையல் இயந்திரத்தை விற்று கிடைத்த பணத்தையும் சேர்த்து ஒரு பயணத்திற்கு தேவையான பணத்தை கண்டறிந்தான். சாரதாவின் பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் மருந்துக்கும் உணவுக்கும் தேவையான பணத்தை அதிலிருந்து ஒதுக்கி வைத்தான். அந்த நாட்களில் மாறன் மேலும் கடினமாக உழைத்தான். தனது கனவுகளையும் தான் நேசிக்கும் குடும்பத்தின் எதிர்காலத்தையும் பற்றிய எண்ணங்கள் அவனை மேலும் வலுவாக்கின. பயணத்திற்கு முந்தைய நாள் இரவு மாறனும் சாரதாவும் வீட்டின் முற்றத்தில் உட்கார்ந்தனர். இந்த வீட்டை விட்டு செல்வதில் உனக்கு வருத்தம் உள்ளதா? சாரதா கேட்டாள். இல்லை, மாறன் சொன்னான். தனியாக வாழ்ந்தபோது இந்த வீடு வெறும் 4 சுவர்களாக இருந்தது. இப்போது நான் என் வீட்டை பல நல்ல மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அதனால் எனக்கு மகிழ்ச்சி மட்டுமே உள்ளது. அவனது வார்த்தைகளில் நிறைந்த நேர்மை சாரதாவின் மனதை ஆழமாக தொட்டது. அப்படியே ஒரு புலர்காலையில் அவர்கள் தங்கள் சிறிய பெட்டிகளுடன் நகரத்தை விட்டு புறப்பட்டனர். பழைய துயரங்களும் அவமானங்களும் நிறைந்த அந்த நகரத்திலிருந்து புதிய உலகத்தை தேடி. பேருந்தில் பயணிக்கும்போது சாரதாவின் பெற்றோருக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு முதல் முறையாக அமைதியாக உறங்க முடிந்தது. குழந்தைகள் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து சிரித்தனர். அந்த காட்சிகளைக் கண்டு மாறனின் மற்றும் சாரதாவின் கண்கள் கலங்கின. புதிய நகரத்தில் இறங்கிய போது அவர்களுக்கு தங்குவதற்கு எந்த இடமும் இல்லை. ஆனால் மாறன் தைரியத்துடன் முன்னேறினான். தான் தனியாக இல்லை, தன்னுடன் நேசிக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது என்று அவனுக்கு தெரியும். அதுவே அவனது மிகப்பெரிய சேமிப்பாக இருந்தது. ஒரு பழைய கட்டிடத்தின் மேல் மாடியில் காலியாக கிடந்த ஒரு அறையை அவர்கள் கண்டறிந்தனர். அது மிகவும் சிறியதாக இருந்தது. ஆனால் பழைய வீட்டிலிருந்து கிடைத்த அனுபவம் காரணமாக அவர்கள் அந்த அறைக்குள் நுழைந்தனர். புதிய கனவுகளுக்கு இறக்கைகள் முளைக்க ஏற்ற இடம். புதிய நகரத்தில் வந்து சேர்ந்த அவர்களுக்கு பழைய அனுபவங்கள் ஒரு பயமாக மனதில் இருந்தன. இருப்பினும் ஒன்றாக வாழ்ந்த வாழ்க்கை அவர்களுக்கு தைரியமளித்தது. மாறன் காலையில் வேலை தேடி இறங்கினான். நகரத்தில் ஒரு கட்டிட கட்டுமான இடத்தில் அவனுக்கு ஒரு வேலை கிடைத்தது. பழைய நகரத்தில் இருந்தது போல யாரும் அவனை கேலி செய்யவில்லை, அவனை ஒதுக்கவில்லை. எல்லோரும் தங்கள் வேலையில் மும்முரமாக இருந்தனர். அப்போதுதான் மாறன் புரிந்து கொண்டான், தனிமை வெளி உலகம் உருவாக்குவது இல்லை, மாறாக நாம் வாழும் சமூகம் உருவாக்குவது. சாரதாவை பொறுத்த வரை தையல் இயந்திரத்தை திரும்ப வாங்குவதற்கு கையிலிருந்த பணம் போதவில்லை. அவள் ஒரு புதிய தையல் இயந்திரம் வாங்க முயற்சிக்காமல் கையால் தைக்கும் சிறிய வேலைகளை ஏற்றுக்கொண்டாள். குழந்தைகளின் விளையாட்டுப் பொருட்களை தைத்தும் சிறிய துணிகளை தைத்தும் அவள் பணம் சம்பாதித்தாள். ஒவ்வொரு துணியையும் அவள் கனவுகளுடன் தைத்தாள்.
தனது குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்க வேண்டும். மாறனின் கைகளை பிடித்து அமைதியாக வாழ வேண்டும். ஒரு மாலை மாறன் வேலை முடிந்து வரும்போது சாரதா அவனை காத்திருந்தாள். நாம் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று மாறன் கேட்டான். சாரதா அதிர்ச்சியடைந்தாள். அவள் மாறனை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். இந்த உலகம் நம்மை அங்கீகரிக்குமா? சமூகம் நம்மை மீண்டும் ஒதுக்கி வைக்குமா? சமூகம் என்ன சொல்கிறது என்று நாம் பார்க்க வேண்டியதில்லை. நமக்கு இருவருக்கும் தெரியும் நாம் யார் என்று. என் கையில் உனது பெயர் எழுதப்பட்டுள்ளது. இந்த திருமணத்திற்கு வேறு யாருடைய சாநித்தியமும் தேவையில்லை. மாறனின் வார்த்தைகள் சாரதாவின் மனதுக்கு பலமளித்தன. அவர்கள் பதிவு அலுவலகத்தில் சென்று திருமணம் செய்ய முடிவு செய்தனர். அதற்கு முன்பாக சாரதாவுக்கு ஒரு சிறிய பூட்டிக் கடையில் வேலை கிடைத்தது. தையல் வேலையில் அவளது திறமையைக் கண்ட கடை உரிமையாளர் அவளுக்கு நல்ல சம்பளம் வாக்குறுதியளித்தார். மாதங்களுக்குப் பிறகு முதல் முறையாக சாரதாவின் கண்களில் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் ஒரு சேர நிரம்பின. தனது குழந்தைகளுக்கு நல்ல உடைகள் வாங்கவும் அவர்களுக்கு நல்ல கல்வி அளிக்கவும் அவள் கனவு கண்டாள். மாறனின் கூலி வேலையும் சாரதாவின் வருமானமும் சேர்ந்தபோது அவர்களது வாழ்க்கை மேம்படத் தொடங்கியது. அவர்கள் ஒரு பெரிய வீட்டை வாடகைக்கு எடுக்க முடிவு செய்தனர். ஒரு மாலை வேலை முடிந்து வரும் மாறனை காத்து சாரதா கதவில் நின்றாள். குழந்தைகள் அவனை கண்டவுடன் ஓடிச் சென்று கட்டிப்பிடித்தனர். அவர்களது மகிழ்ச்சியைக் கண்டு மாறனின் கண்கள் கலங்கின. நமது திருமணத்தை அடுத்த மாதம் நடத்த வேண்டும் என்று மாறன் சிரித்துக்கொண்டு சொன்னான். நான் வீட்டை இன்னும் சுத்தமாக வைக்கிறேன். நாம் இங்கேயே வாழலாம். சாரதா தலையசைத்து சிரித்தாள். அந்த இரவு அவர்களது சிறிய வீட்டின் கூரையை பார்த்து அவர்கள் கனவுகள் கண்டனர். ஆனால் அந்த கனவுகளுக்கு ஒரு நாள் ஆயுள் மட்டுமே இருந்தது. மறுநாள் காலை மாறன் வேலைக்கு போக இறங்கினான். ஒரு கட்டிட கட்டுமான இடத்தில் கடினமான வேலை. மதியம் உணவு உண்ண உட்கார்ந்தபோது ஒரு பெரிய இரும்பு கம்பி தனது மேல் விழுவதை அவன் கண்டான். ஒரு நிமிடம் மட்டும் அவன் அறியாமலேயே அவனது கண்கள் மூடின. மாலை மாறன் திரும்ப வர தாமதமான போது சாரதாவின் மனது பதறியது. அவள் அவனை தேடி இறங்கினாள். வேலை இடத்திற்கு வந்தபோது பயம் நிறைந்த முகங்களைக் கண்டாள். ஆம்புலன்ஸின் சைரன் கேட்டு அவள் ஓடிச் சென்றாள். மாறனின் உடல் துணியால் மூடப்பட்டிருந்தது. அவனுடன் இருந்த ஒருவன் சாரதாவை கண்டவுடன் கதறினான். ஒரு விபத்து நடந்துவிட்டது சாரதா என்று அவன் கண்ணீருடன் சொன்னான். மாறன் போய்விட்டான். சாரதாவால் அந்த வார்த்தைகளை நம்ப முடியவில்லை. கடந்த கால துயரங்களில் தளராமல் தனியாக நின்று அவள் போராடியிருந்தாள். ஒரு புதிய வாழ்க்கையை பல நம்பிக்கைகளுடன் தொடங்கப் போகும்போது அவளது நம்பிக்கைகள் ஒரு நிமிடத்தில் முடிந்துவிட்டன. தனது துயரக் கடலில் இருந்து தன்னை காப்பாற்றிய குடும்பம் என்றால் என்னவென்று புரிய வைத்த அந்த மனிதன் இல்லாமல் போய்விட்டான். இனி யாரையும் பயப்படாமல் ஆத்மாபிமானத்துடன் வாழ கற்றபோது அவளை முன்னேற்றி அழைத்துச் சென்ற கைகள் என்றென்றைக்கும் குளிர்ந்து போயிருந்தன.
மாறனின் மரணம் சாரதாவை மீண்டும் இருளுக்குள் தள்ளியது. தனது வாழ்க்கையின் ஒரே வெளிச்சம் அணைந்தபோது அவளது மனது வெறுமையானது. மாறனை அழைத்து சென்ற அதே ஆம்புலன்ஸில் சாரதாவும் தனது பெற்றோரையும் குழந்தைகளையும் அழைத்து பயணத்தை தொடர்ந்தாள். அவளுக்கு எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவளுக்கு தெரியும். இந்த நகரத்தில் இனி அவளுக்கு ஒரு வாழ்க்கை இல்லை. மாறனின் கூலி பணமும் சாரதாவின் கையில் இருந்த சிறிய பணமும் கொண்டு அவர்கள் மற்றொரு சிறிய பட்டணத்தில் வந்து சேர்ந்தனர். அங்கு அவளுக்கு யாருடைய முகமும் தெரியவில்லை. அவர்களுக்கு யாரும் அந்நியர்களாக இல்லை. யாரும் அவர்களை புச்சத்துடன் பார்க்கவில்லை. அவளுக்கு கிடைத்த சிறிய வேலையில் இருந்து கிடைத்த வருமானத்தால் அவள் வாழ்ந்தாள். தனது குழந்தைகளை அவள் படிக்க வைத்தாள். அவர்கள் வளர்ந்தனர். காலம் பல கடந்து போயிற்று. சாரதாவின் முகத்தில் முதுமை தனது சுருக்கங்களை வரைந்தது. தனது குழந்தைகள் அவளுக்கு நிழலாக வளர்ந்தனர். ஒரு நாள் ஒரு நகரத்தில் நடந்து செல்லும்போது சாரதா பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் வந்தாள். அந்த இருள் நிறைந்த மூலையில் ஆண்டுகளுக்கு முன்பு மாறன் நின்றிருந்த அதே இடத்தில் அவள் நின்றாள். கண்களை மூடியபோது அவள் மாறனை கண்டாள். ஒரு மெல்லிய புன்னகையுடன் அவனை பார்த்தாள். அவனது மரணத்திற்குப் பிறகு அவள் தனியாக போராடி தனது குழந்தைகளை வளர்த்தாள். யாரும் இல்லை. இருப்பினும் அவள் பிடித்து நின்றாள். ஏனெனில் அவள் தனியாக இல்லை. மாறனின் நினைவுகளும் அவனுக்கு தான் கடன்பட்டிருக்கும் அந்த நல்ல மனசும் அவளுக்கு எப்போதும் துணையாக இருந்தன. அவளது கண்களில் இருந்து ஒரு துளி கண்ணீர் விழுந்தது. எனக்காக வாழ்க்கையை மாற்றி வைத்த என் மாறன் என்று அவள் மனதில் சொன்னாள். மாறனின் வாழ்க்கை மிகவும் பெரியதாக இருந்தது. அவனுக்கு குடும்பம் இல்லை எனினும் ஒரு குடும்பம் என்றால் என்னவென்று மற்றொருவருக்கு காட்டிக் கொடுத்தான். அவனுக்கு அங்கீகாரம் இல்லை எனினும் ஒருவரின் வாழ்க்கையை மாற்றியதன் மூலம் அதைவிட பெரிய ஒரு அங்கீகாரத்தை பெற்றான். ஒரு கூலித் தொழிலாளியின் வாழ்க்கைக்கு மிகுந்த மதிப்பு உள்ளது என்று காட்டிக் கொடுத்தான்.